ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒருவன் தன்னுடைய தொழிலில் படுதோல்வி அடைந்த நிலையில் தான் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது எதிரில் உள்ள குப்பை தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்து சென்றார். மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி சென்றார். அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சில் இலையில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு சென்றது. கடைசியாக ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இதை பார்த்த படுதோல்வி அடைந்த அந்த நபர் கூறிய வார்த்தை, ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பரந்து விரிந்து கிடக்கும் இவ்வுலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தன் மனதை திடப்படுத்தி கொண்டு, இனி தனக்கு தோல்வியே கிடையாது, இனி வரும் காலங்கள் பொற்காலமே, மிகப்பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தன் பழைய தொழிலை தொடங்க சென்றார். இந்த பரந்த உலகில் நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள். உன்னை நீ வெல்ல முயற்சி செய். உனக்குள் இருக்கும் உன்னை உயர்த்த முயற்சி செய். உன்னை நீ உறுதி செய்ய முயற்சி செய். உனக்குள் எழும் பயத்தை உடைக்க முயற்சி செய். உன்னை உலகம் போற்ற முயற்சி செய். உன்னுள் இருக்கும் வேகத்தை அதிகரிக்க முயற்சி செய். வெற்றிகள் உனதாக்க என்றென்று முயற்சி செய். முயற்சிகள் தவறாகலாம், முயற்சிக்க தவறாதே. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.